இன்னைக்கு இந்தியாவில் சேட்டுங்க மார்வாடிங்க எப்படி நம்ம மக்களை சுரண்டி எடுக்கிறாங்களோ, பிராமணர்கள் எப்படி சுரண்டி எடுக்கிறாங்களோ, அந்த மாதிரி எகிப்து நாட்டில் இவன் வட்டிக்கு விட்டு வட்டிக்கு விட்டு எல்லாத்தையும் சுரண்டி எடுக்கிறான்.
அங்க மறுபடியும் இது பண்ண.
ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட அந்த வம்சாவளியே ஒரு 300-400 வருஷத்துக்கு மொத்தம் சுரண்டி எடுத்து அவன் பெரிய ஜனத்தொகையாக மாறிடுறான். அதுக்கப்புறமா அந்த எகிப்து மன்னருடைய வாரிசுகள் வருவாங்களே, அதில் ஒரு வாரிசு வரான், நேர்மையான மன்னன். இங்கே இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவான மாதிரி அரசியல் சாசனத்தை எப்படி உருவாக்கி இந்த அடிமைகள் எல்லாம் எல்லாருக்கும் உரிமைகள் எல்லாருக்கும் சமம்ன்ற மாதிரி கொடுத்தாரோ, அந்த மாதிரி எகிப்தில் ஒரு மன்னன் வரும்போது இவங்க மட்டும் சொகுசா உண்டு கொழுத்துன்னு இப்படி இருக்கிறாங்களே, சொந்த நாட்டு மக்கள் எப்பட்றா இப்படி பிச்சை எடுத்துக்கின்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறான், இது என்னடா காரணம்னு கேட்குறான். அப்போதான் என்னோட வண்டவாளம் தண்டவாளங்கள்லாம் அவனுக்கு தெரியுது. அன்னைக்கு நைட்டே ஒரு அறிவிப்பு செய்கிறான், இனி யூதர்கள் இந்த நாட்டில் இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு நைட்லேருந்து சொத்து எதுவுமே அவங்களுக்கு பேரில் இருக்கக்கூடாது, அவனுடைய நிலங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, அவன் எதுவுமே வச்சுக்க கூடாது, 24 மணி நேரமும் அவன் வேலை செய்யணும், வேலை செய்யறதுக்கு அவனுக்கு கூலி வெறும் உணவு மட்டும் தான் வழங்கப்படும்னு சட்டத்தை இயற்றினான். போட்டான் நைட்டு. கிட்டத்தட்ட அந்த சட்டத்துலேருந்து இவங்க மீறத்துக்கு வந்தது 430 வருஷம்.